ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃப்ரூட் மிக்சர் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது ஃப்ரூட் மிக்சர் செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு அஞ்சு வகையான பழம் தான் எடுத்து வச்சுருக்கேன். வாழைப்பழம், வெள்ளரி பிஞ்சு வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் கட் பண்ணி வச்சுருக்கேன். டேட்ஸு, ரெண்டு மாம்பழம் வந்து உள்ளார ஒரு பல்ப் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். பலாப்பழம், திராட்சை இதெல்லாம் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு அகலமான ஒரு பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாழைப்பழம், கற்பூரவள்ளி வாழைப்பழம் தான் நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ அந்த பழம் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் என் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து ஒரு சிம்பிளாக செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா வந்து நல்லா வந்து மேட்ச் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து மேட்ச் பண்ணி விட்டுட்டு இது கூட நான் எடுத்து வச்சுருந்த திராட்சையுமே இது கூட உள்ளே சேர்த்துக்கிறேன். இது நம்ம எல்லா பழத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணிக்க போகிறோம். இப்போ திராட்சையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக வந்து நசுக்கி விட்டாச்சு. இது கூட பலாப்பழத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட தோல் நீக்கிய டேட்ஸ் வந்து வச்சுருந்தேன், அதையுமே இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணியாச்சு. இது கூட மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்னஸ் உள்ள மாம்பழம் தான் இது. இது உள்ளார உள்ள பல்ப் மட்டும் நான் வந்து நல்லா மிக்சிங் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதையுமே இது கூட வந்து சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்கள் உங்கள் கிட்டே இருக்கிற எந்த ஃப்ரூட்ஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆப்பிள், மாதுளை இது எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் குட்டி குட்டி பீசஸாக வெள்ளரி பிஞ்சுமே வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அதையுமே இது கூட சேர்த்துக்கிட்டேன். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு கப்பு அளவுக்கு நன்னாரி சிரப்பு நம்ம வந்து வீட்டிலேயே ஹோம்மேடாக செஞ்சுருந்தோம். அந்த நன்னாரி சிரப் வந்து நல்லா ஒரு பவுல் அளவுக்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். அதனால் இது கூட வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூட வந்து தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்து ஐஸ் க்யூப்ஸுமே வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு நிறையா வேணால் நீங்கள் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், ஒரு சூப்பரான ஃப்ரூட் மிக்சருமே வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து இதை வந்து ஒரு ஒன் ஹவர் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ரூட் மிக்சருமே வந்து ரெடி ஆகிடுச்சு. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைட்லாம் வந்து முப்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. உங்கள் ஊர் சைட்லாம் எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நிறைய நான் ரெசிபிஸ்லாம் வந்து நிறைய நான் ஷேர் பண்ணிருக்கேன். ஹேர் கேர் டிப்ஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.